வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, கருப்பு உளுந்து ராகி இதை வச்சு நம்ம வந்து ஒரு தோசை, ஹெல்த்தியான தோசை பண்ண போகிறோம். இப்போ கல் இந்தமாரி நம்ம காய வச்சிட்டோம். இதை நல்லா குண்டாகவும் வார்க்கலாம், மெல்லிசாவும் வார்க்கலாம், நம்ம இஷ்டம்தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாருங்க. இது நல்லா வெந்துருச்சுன்னா சுற்றி ஓரமாக எழும்பி வந்துடும். எழும்பி வந்தாலே நமக்கு தெரியும். இப்போ இதுக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இட்லி புழுங்கரிசி ஒரு முந்நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ராகி கேழ்வரகு கேழ்வரகு இரநூறு கிராம். இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி, ராகியில் நிறைய மண் இருக்கும், களை தனியாக களைஞ்சி கல்லரிச்சிட்டு, இட்லி புழுங்கரிசியும் கல்லரிச்சிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற வச்சுக்கோங்க. ஐம்பது கிராம் கருப்பு உளுத்தம் பருப்பு, அதை தனியாக ஊற வச்சுக்கணும். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ரெண்டுத்தையும் நல்லா க களைஞ்சிட்டு அதை தனியாக ஊற வச்சுக்கணும். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு கைப்பிடி அவல், சிவப்பு அவல், அதை தனியாக ஊற வச்சுக்கணும். நம்ம வந்து கருப்பு உளுந்து வெந்தயம் தனியாக ஆட்டிண்டு, அதுக்கப்புறம் இட்லி புழுங்கரிசி, ராகி, நம்ம ஊற வச்ச அந்த அவல், சிவப்பு அவல், இது மூணுத்தையும் நம்ம வந்து ஒன்றா அரைக்கணும். இது ஒன்றா அரைச்சதுக்கப்புறம் இது அரைக்கும் போதே தேவைப்பட்டவா வேணா இஞ்சி, பச்சை மிளகாய் இது ரெண்டுத்தையும் அது அரைக்கும் போது அதன் கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படிங்கிறவ தனியாக இட்லி புழுங்கரிசி, ராகி, அவல் இது மூணுத்தையும் ஒன்றா அரைச்சின்ட்டு கருப்பு உளுந்தையும் வெந்தயத்தையும் தனியாக அரைச்சி ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம புளிக்க வைக்கணும். ஸோ நம்ம தோசை நமக்கு இது நைட்டுக்கு, இன்றைக்கி நைட்டு நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரம் நைட்டே கூட அதை ஊற வச்சுடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி தான் அவலை மட்டும் ஊற வைக்கணும். இந்தமாரி இப்போ இது வெந்துடுத்துன்னு அதை திருப்பி போட்டிருக்கேன். அது ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு மாவை பொங்க விடணும். மாவை பொங்க விட்டு பொங்கினதுக்கு அப்புறம் இந்த மாரி வச்சுக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஜலம் விட்டு கரைச்சிக்கலாம், இல்லை இப்படியும் கரைச்சிக்கலாம். இது அடை மாரியும் வார்க்கலாம், மெல்லிசு தோசையாகவும் வார்க்கலாம். இந்த தோசையில் நீங்கள் வேணால் வெங்காயம் போட்டுட்டு கூட வார்க்கலாம். கடுகு, சில பேர் கடுகு தாளித்து கொட்டிப்பா இந்த தோசைக்கு. இப்போ நம்ம இந்தமாரி இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், இது இந்தமாரி வச்சுக்கணும். நம்ம எப்போவுமே இந்த சுமால் மில்லட்ஸை, சிறுதானியங்களை நம்ம வேக வைக்கணும்னா மூணு மெத்தட் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா மூணு மெத்தட் தான் இருக்குது. ஒன்று வந்து நம்ம முளை கட்டி வேக சமைக்க செய்யறது, ரெசிபி பண்ணுறது. இன்னொன்று ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது. இன்னொரு மெத்தட் வந்து இந்தமாரி மாவை அரைச்சிட்டு நம்ம பொங்க வைக்கணும், பர்மன்டேட் பண்ணணும். பர்மனெண்ட் பண்ணிவிட்டு இந்தமாரி செய்யறது. இது மூணு தான் இதில் ஒத்து வரும். இப்போ நம்ம இந்த தோசை வார்த்தாச்சு. இதேமாரி நீங்களும் இந்தமாரி மொறு மொறுன்னு வேணாலும் சாப்பிட்டா வேணாலும் எப்படி வேணாலும் வாருங்கோ. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இஞ்சி சட்னி அரைச்சல்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்க. செஞ்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி வந்தது என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். வணக்கம், நன்றி.